Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் முட்டாள்தனமாக உன் வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கின்றாயா? உன் வாழ்வில் வரும் அனைத்து நல்லதையும் இவர்களுக்காக தள்ளிவிட்டு கொண்டே இருப்பேன் என்று பிடிவாதம் பிடிக்கின்றாயா? கடுகளவு கூட உன்னுடைய சந்தோஷத்தை நினைத்து பார்க்காத இவர்களின் சந்தோஷத்தை நீ பெரிதாகத்தான் நினைப்பாயா? உன்னை ஒரு பொருளாக கூட மதிக்க முடியாத இவர்களுக்கு வாழ்க்கையில் இத்தனை மதிப்பை கொடுத்து நீ இப்படி இழந்துதான் நிற்பாயா? இருக்குமே, நான் சொல்வதை நீ கேட்டால் கேள், இல்லை என்றால் உன் வாழ்வை இழந்து தன்னந்தனியாக இப்பொழுது நிற்பது போல் எப்பொழுதும் நிற்பாய். இருக்கும் என்ற ஒரு வாழ்க்கையை மகிழ்ச்சியாக நீ கடந்து வர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். என் ஆசையை நிறைவேற்றுவேன் என்றால் எனக்கு நீ பதில் கொடுக்க வேண்டும். சிறிதளவு கூட அவர்கள் மனதில் உன் மீதான அக்கறை இல்லை. என்ன செய்வாய் என்றும் என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்றும் இதற்கு மேல் உன் வாழ்க்கை எப்படி போகும், தன்னந்தனியாக தவிக்கிறாயே என்றும் எதுவுமே நினைத்து பார்க்காதே. அவருக்காக உன் வாழ்க்கையை நீ அழிக்க காத்திருக்கிறாயா என்று தான் எனக்கு இப்பொழுது உன் மீது வெறுப்பு வருகிறது. என் குழந்தையே, உன் வாழ்க்கையை நீதான் காப்பாற்ற வேண்டும். உனக்காக நீதான் போராட வேண்டும். உனக்கு பசித்தால் நீதான் உணவு உண்ண வேண்டும். யார் உண்டாலும் உன் பசி தீராது என்பது உண்மைதானே. அதுபோல அத்தனையும் நினைத்தால் இன்று உன் வாழ்க்கையில் எத்தனை வேதனை இருந்திருக்காதே. எந்த சூழலிலும் உன்னை பற்றி நினைக்காத எவராக இருந்தாலும் தூக்கி எறிந்துவிட்டு உன் வாழ்க்கையை நீ கவனி. யாரை நம்பியும் யாரும் இங்கே பிறப்பதில்லை. யாருடனே யாரும் வருவதில்லை. யார் போகும்போதும் யாரும் போவதில்லை. உடன்கட்டை ஏறும் எத்தனை அன்பாக உள்ளமாக இருந்தாலும் போகிறார்களா? எத்தனை பேரை நீயும் பார்த்திருப்பாய். இத்தனை உண்மைகள் புரிந்தும் நீ ஏன் இப்படி முட்டாளாக வாழ்ந்து வருகிறாய்? இப்போதாவது வலித்துக்கொள். உன் வாழ்க்கை உனக்கு வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் உன் வாழ்க்கையை உனக்கு பிடித்தது போல மாற்றிக்கொள். வாழ்க்கையில் உன்னோடு ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும் என்று இருக்கும் உள்ளத்தை உதவிவிட்டு உன்னை நினைக்காத உறவை பற்றி கலங்கி கொண்டிருக்கின்றாய். ஏன் இன்னும் ஏமாளியாக இருக்கிறாய்? அன்பு என்பது விலை கொடுக்க வாங்க முடியாத ஒன்று. அந்த அன்பு என்பது எல்லோருமேலும் எல்லோருக்கும் வந்துவிடாது. ஒருவர் மீது வருகிறது என்றால், ஒருவரிடம் இருந்து உனக்கு கிடைக்கிறது என்றால் அதை எக்காரணத்தை கொண்டும் இழுக்கும் நிலைமையை வந்துவிடாதே. இழந்துவிட்டால் திரும்ப பெறுவது கஷ்டமாகிவிடும். மனம் நோகாமல் நடந்து கொள். வார்த்தைகளை அளந்து பேசு. அப்படி ஒரு வாழ்வு உன்னிடம் இருந்தால் உன் வாழ்க்கை சொர்க்கமாகும் என்பதை மறக்காதே. இப்பொழுது நான் சொல்வதை கேள். யாருக்காகவும் உன் வாழ்க்கையை இழக்காமல் உனக்காக உன் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். அப்போது பார், நரகமாக இருக்கும் இப்பொழுதைய வாழ்க்கை சொர்க்கமாக மாறும் நிலை நீயே உணர்வாய். நல்லது மட்டுமே உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க காத்திருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.